இந்த காணொலி இன்று ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் தேதி காலை அராபத் ஏரி படர்ந்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்றும் பணி காலையிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை தான் தற்சமயம் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகாய தாமரை அகற்றும் பணி இன்று முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தன்னார்வலர்களும் புழல் ஏரி அராபத் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்கம் இணைந்து இந்த ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். வரும் மழை காலத்திற்கு முன்பாகவே இந்த ஆகாய தாமரையை அகற்றிவிட்டோமானால் மழைநீர் ஏரியில் தேங்குவதற்கான கொள்ளளவுகளை அதிகமாக இருக்கும் என்பதை என்பதற்காக இந்த ஆகாய தாமரைகளை மும்முரமாக அகற்றி கொண்டிருக்கிறோம். புழல் ஏரி அராபத் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்கம். நன்றி.